வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித விளம்பிதசூத்ர வாமனரூப மகேசரபுத்ர விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச ரக்ஷமாம் அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இன்னைக்கி பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி சரியான ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை சுமார் அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்ப ராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார் இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார் இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது ஒன்று குரு பகவான் இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள் குரு பகவான் பயிற்சி அடைவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் பயிற்சி அடைகிறார் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார் இதற்கு அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராசியிலிருந்து மிதன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார் இதைத் தவிர ராகு கேது இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம் அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கும்ப ராசிக்கு வருகிறார் மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார் எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வளவேட்டில் பிரயாணம் செய்யும் ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார் அவ்வாறு வரும்பொழுது அவ்வொரு ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பயிற்சி என்று குறிப்பிடுகிறோம் அப்பொழுது இந்த பயிற்சியானது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூக்ஷமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும் இதனைத் தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம் இது இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா அன்பான ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி என்னென்ன நற்பலன்களை தருது அப்படின்றத பார்ப்போம் ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும் மிருகசுரிஷன் நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு பாதங்கள் அடங்கியது இந்த ரிஷபராசி ரிஷபராசியுடைய அதிபதி சுக்கரன் எதையுமே ரிஷபராசிக்காரங்க ஆற அமர யோசித்து முடிவெடுக்க நீங்கள் பழி பாவத்துக்கு அஞ்சு நேர் பாதையில் செல்லணும்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய நுண்ணறிவும் உங்களுடைய பேச்சு சாதனியமும் எடுத்த வேலையை முடிக்கும் வல்லமையும் கொண்டவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க ஏன்னா சுக்கரனை பொறுத்தளவுக்கு எப்போதுமே ஹைஃபை ப்ரொஃபைல் கொண்டவங்க இந்த சுக்கரனை கொண்டவங்க இதுவரையிலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் கையில் காசு தங்காம கடன் பிரச்சனைகள்னாலும் மன கவலைகளினாலும் கலங்கடித்த சனி பகவான் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை அஞ்சு இருபது மணிக்கு மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேருந்து கும்ப ராசிக்கு அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு பயிற்சி அடைகிறார் இந்த காலகட்டங்களில் சனி பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு ஒம்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துல அமர்றதுனால நல்லதே நடக்குமா நல்லதே நடக்கும் இனி நீங்கள் விஸ்வரூபம் எடுப்பீர்கள் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வச்சதுக்கு விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய மூதாதையர்கள் சொத்துல இருந்த லிட்டிகேஷன் விலகக்கூடிய காலகட்டங்கள் கணவனாக இருந்தா மனைவி வழியிலேயும் மனைவியா இருந்தா கணவன் வழியிலேயும் திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் வீடு கட்டிட்டு பாதியில நின்ன வீட்டுக்கு லோன் கிடைக்காம திண்டாடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைச்சி வீட்டு வேலையை தொடங்குவீங்க இதுவரையிலும் உங்களுடைய சகோதர சகோதரிகளோட பேச்சுவார்த்தை இல்லாமல் ரெண்டு பேரும் முறுக்கிக்கிட்டு இருந்தீங்க அந்த முறுக்கிக்கிட்டு இருந்த தன்மைகள் விளக்கி ரெண்டு பேருக்கும் அந்யோன்யம் ஏற்படும் இதே போல் குழந்த பாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாளாக தவிச்சுக்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு இந்த சனிப்பயிற்சி காலகட்டங்களில் உங்களுக்கு வம்சபிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் உண்டாகும் இதை தவிர உங்களுடைய அக்கம் பக்கம் விட்டார் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவினர்களோட இதுவரை இருந்த மனஸ்தாபம் நீங்கும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஏற்றமான காலகட்டம் இந்த காலகட்டம் அடுத்தது எல்லா கிரகங்களுக்கும் விசேஷ பார்வை உண்டு சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு மூணாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் இருக்கு இப்போ சனி பகவான் உங்கள நாலாவிட்ட பார்ப்பதால் தாயாரோடைய நலத்தில் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போல் புதியதாக வாகனம் சைக்கிள் வச்சிருக்கிறவங்க டூவீலரும் வீலர் வச்சுருக்கிறவங்க காரும் கார் வச்சுருக்கிறவங்க லேபிஷான சேடன் காரு மற்றும் சொகுசு காரு வாங்கக்கூடிய காலகட்டங்கள் தாய் வழி சொத்தில் இதுவரை பிரச்சனை இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு இந்த காலகட்டங்களில் பிரச்சனை கை தூக்க தலை தூக்க வாய்ப்புக்கள் உண்டாகும் அப்போ இந்த காலகட்டங்களில் தாய் ஒழிச்சுல லிட்டிகேஷன் வரும் லிட்டிகேஷன் வர்றதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் சனி பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால மனைவிக்கு கர்ப்ப கை கோளாறு சிறு சிறு அறுவை சிகிச்சை அவரோட விதாண்டா வாதங்கள் வந்துட்டு இருந்தது நீங்கக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டாகும் உங்களின் பன்னெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால வீட்டை விட்டு வெளியில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் இந்த வீட்டை விட்டு பயணம் வெளியில் செய்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தொழில் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் கிடைக்கும் அதே போல் பணத்தில் விரயங்களும் கிடைக்கும் அதே போல் ஆன்மீகத்துக்கு வெளியூர் வெளிமாநிலம் தொடர்புடையது அதாவது பத்ரிநாத் கேதார்நாத் ரிஷிகேஷ் போன்ற நீண்ட தொலைவு உள்ள ஆலய தரிசனம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாய்ப்புகளும் உண்டாகுமா உண்டாகும் உங்களுடைய சப்தமஸ்தானத்தில் விரையாதிபதியான செவ்வாய் பகவானின் அவிட்ட நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறதுனால சனி பகவான் செல்வதால் இக்கால இந்த காலகட்டங்களில் வீடு மனை வந்து சேர்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சகோதர வழியில் திடீர் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பழைய நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க மனைவி வழியில் திடீர் திடீர்னு பண வரவு கிடைக்கும் ராகு கேது நட்சத்திரமான ராகுவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் பிரவேசம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் திடீர் பண வரவு யோகம் உண்டாகும் திருமணம் கிரக பிரவேசம் என வீடு கடைக்கட்டும் பெரிய பதவி உங்களை தேடி வரும் வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் அதே போல் வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் இந்த சனி பகவானானவர் பூரட்டாதி நட்சத்திரமான உங்களுடைய அஷ்டமத்துக்கும் லாபசானத்துக்கும் உண்டான குரு பகவான் நட்சத்திரத்தில் பயணம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் திடீர் செல்வாக்கும் திடீர் பணப்பழக்கமும் தங்க ஆபரண நகைகள் சேர்க்கையும் உண்டாகும் அதே போல் அரசு அரசு பதவியில் உள்ளவங்களுக்கு திடீர் பண உறவு திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடியது வாய்ப்பு உண்டாகும் அரசு தொடர்புடைய கான்ட்ராக்டர்கள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் குடும்ப தலைவல இருந்தாக்க உற்சாகமே இல்லாம சோர்வாகவும் சளிப்பாகவும் கடந்த சனிப்பயிற்சியில இருந்தீங்க இந்த சனிப்பயிற்சி உங்களை புத்துணர்ச்சியோட காணப்படுவீங்க பிள்ளைகளால பெருமை அடைவீங்க அலுவலகம் செங்க பெண்களுக்கு உங்களுடைய நிர்வாகத் நிர்வாகத்திறமையை உங்களுடைய மேலதிகாரி கண்டு உங்களுக்கு பண உயர்வும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும் அதே போல் இந்த காலகட்டங்களில் எல்லாமே நல்லது நடக்குமா நல்லது நடக்குமே அதே போல் இந்த சனிப்பயிற்சி வியாபாரிகளுக்கு பொறுத்தளவுக்கு முடங்கி கிடந்த தொழிலில் புத்துணர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு உண்டான போட்டிகளை முறியடித்து வெற்றி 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 அப்படின்றது ஜெயம் உண்டாகக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர பார்த்தோம்னாக்க அடுத்தவங்க கூட ஒப்பந்தம் போட்டுகிட்டு இருந்தவங்களுக்கு ஒப்பந்தம் கைகூடும் கண்ணாடி ஆடை பெட்ரோல் டீசல் வகை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அதீதமான லாபமும் உண்டாகும் வேலை பார்க்குறவங்களுக்கு பத்தாம் வீட்டில் சனி பகவான் வந்து அமர்வதால் கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்குமா கிடைக்கும் அனாவசிய விடுப்புங்களை தவிரங்க வேலை சுமை அதிகமாக இருக்கும் டென்ஷன் டிப்ரெஷன் கூடும் அதே போல் உயரதிகாரிகள்னால் சில சங்கடங்களையும் சந்திக்க வரும் சில பணிகளை முடிக்கிறதுக்கு போராட வரும் ஆனால் அந்த டயத்தில் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் உங்களுக்கு உதவுவாங்க திடீர் இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா உண்டாகும் இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு நல்ல லாபங்கள் தரக்கூடிய சனிப்பயிற்சி இருக்குமா கண்டிப்பா லாபங்கள் தரக்கூடிய சனிப்பயிற்சியாவே இருக்கும் ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லைன்னாக்க இந்த சனிப்பயிற்சி பலன்கள் கிடைக்கிறதுல தாமதங்களும் தடைகளும் ஏற்படும் அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன் நம்ம காரைக்குடி பக்கத்தில் பிள்ளையார்பட்டின்ற ஒரு ஊர் இருக்குது அந்த பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணுவிச்சு அதையும் சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு அணுவிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக அந்த எம்பெருமான் விநாயகர் உங்களுக்கு தடையும் தாமதத்தையும் விளக்கி தருவார் சரி அங்கே போகிறதுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு செல்ல வேண்டிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு திங்கக்கிழமை திங்கட்கிழமை சோமவாரம் திங்கள் கோரை போயிட்டு விநாயகருக்கு ஒன்று அந்த திங்கள் ஒன சோமவாரத்தில் உள்ள சந்திரகோரைக்கு போங்க அப்படி இல்லைன்னாக்க ஹோரைக்கு போங்க போயிட்டு எம்பெருமான் விநாயகருக்கு இருபத்தி ஒரு வெத்தலை மாலை அல்லது தேங்காய் மாலை போட்டு வாங்க சாமி எனக்கு அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்களை பொறுத்தளவுக்கு நான் சொல்லுற இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் அப்படின்ற இந்த சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் பிரம்மமுகூர்த்த நேரமான நாலுலேருந்து ஆறு சொல்லிக்கிட்டு வாங்க வெற்றி உங்களை தேடி வருமா வெற்றி உங்களை தேடி வரும் நல்லது நமஸ்காரம்